மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய சங்கம் ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சங்கத்தில் வலிக்கக்கூடிய உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் நம்முடைய சங்கத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கான பொறுப்பாளர்களுக்கான பயிற்சி மேடை தொடர்ந்து நான்கு வாரங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதன் தொடர்ச்சியாக இந்த வாரம் சிறப்பு பட்டிமன்றம் இன்றைய இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்களால் வாழ்கிறதா வீழ்கிறதா என்ற ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தை இனிதே நடைபெற இருக்கின்றது இந்த சிறப்பான அவைக்கு தலைமை பொறுப்பேற்று நடுவராக இருந்து நடாத்தி தருவதற்காக நம்முடைய சங்கத்தின் செயலாளர் ஏபி ஹலீல் அகமது பாகவி ஹசரத் அவர்களை மிக பணிவன்போடு மேடைக்கு வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் அலாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூ அலமது இல்லா அலமது இல்லாஹி ரபில் முத்தகை சலாத்து வாஸ்லாம் முகமது வாலா அலி வாசாபி அஜ்மாயின் உல்லானுடைய மாபெரும் கிருபை நாள் கோய்த்தம் சங்கம் இந்த இருபதாம் ஆண்டில் நடைபெறக்கூடிய இந்த சமயத்தில் சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் பல்வேறு பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன அந்த பொறுப்புகளின் ஊடாக அவர்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் தங்களுடைய பேச்சுக்களை வெளிக்கொள்வதற்காக வேண்டி சொற்பயிற்சி முகாம் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த சில வாரங்களாக நடைபெற்று வந்தன அதனுடைய இன்னொரு பரிணாமமாக இன்றைய தினம் பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்கு நம்முடைய சங்கத்தின் இன்ஜினியர்

والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوم ما أنذر آباؤهم فهم غافلون لقد هك القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أغناكهم أغلالا فهي إلى الأدخال فهم مقمعون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فعصيناهم فهم لا يبصرون فسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من تَبَعَ الذكر <سؤال> وغصي الرحمن <سؤال> وغصي الرحمن <سؤال> بالغيب فبصره بمغفرة وعجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما كتبوا وآثارهم وكل شيء عصيناه في إمام مبين صدق الله العليم السلام லாம் ஜல்லஹர் மிக அருமையான முறையில் கிராத் தொகுதி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கின்றார்கள் எல்லாம் அல்லாஹல்ல ஷாஹூ தலா இன்ஜினியர் அவர்களுக்கு நீடித்தையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுத்து ஆரோக்கியமான வாழ்வையும் அள்ளி வழங்குவானாக அன்பிற்கினே பெருமக்களே இன்றைய தினம் இந்த பட்டிமன்றம் நம்முடைய சங்கத்தினுடைய ஆளுமைகளினுடைய திறமைகளை எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த பட்டிமன்றத்துடைய தலைப்பு இன்றைய இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்களால் வாழ்கிறதா அல்லது வீழ்கிறதா இது குறித்து இந்த அவையினரை அணியினரை அழைத்த பிறகு இது குறித்து விளக்கமாக பேசுவோம் இந்த தலைப்புகளில் வாழ்கிறதே என்ற அணி தலைவராக மேலப்பாளையம் இன்ஜினியர் முகமது அபூசாலி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம் வலது பக்கத்தில் வந்து உட்காருங்க வாழ்கிறவங்களா வீழ்கிறது என்ற அணி தலைவராக மோலனா ஜியாவுதீன் பெரியவர் பட்டி அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம் வாழ்கிறது என்ற அணியில் அணி உறுப்பினர்களாக சகோதரர் ஜுல்ஃபிகார் அலி சென்னை சகோதரர் மேலப்பாளையம் ஹாஜா மொய்தீன் சகோதரர் நீடூர் முகமது சித்தீக் சகோதரர் திருபுவனம் அப்துல் மாலிக் நால்வரையும் அன்புடன் அழைக்கின்றோம் என்ற அணியினுடைய உறுப்பினர்களாக சகோதரர் அப்துல் காதர் அவர்கள் துறையூர் கீழ்வேலூர் சகோதரர் ஹசன் குத்தூஸ் அவர்கள் பெரம்பலூர் சகோதர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பெரம்பலூர் சகோதர் அப்துல் மாலிக் ஆகிய நாள் வரையும் இந்த அணிக்கு அழைக்கின்றோம் எல்லாம் உட்காண்டிங்களா இப்போது நாம் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நேரம் இரவு நேரமாக இருக்குது விரைவாக முடித்து கொள்ள வேண்டிய சூழல் அதனால் ஒவ்வொரு அணியினருக்கும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஐந்து நிமிடங்கள் பேசுவதற்கு தரப்படும் பட்டிமன்றத்தினுடைய மரபு பிரகாரம் முதலில் அணி தலைவர் ஒரு ஐந்து நிமிடம் முதலில் உரையாற்றுவார் இப்போ உள்ள பட்டிமன்றங்கள்னா அப்படியே சில அந்த மண் அந்த மாத்தமாக நடந்துட்டுருக்கு ஆனால் பட்டிமன்றத்தினுடைய மரபுன்றது ஒன்று இருக்குது அந்த மரபை நாம் இப்போ கடைப்பிடிக்க போகிறோம் அணி தலைவர் முதலில் ஐந்து நிமிடம் உரையாற்றுவார் அதற்கு பிறகு உறுப்பினர்கள் பேசுவார்கள் பேசி முடித்த பிறகு இறுதியாக தன்னுடைய அணியினுடைய நிறைவுரையாக மூன்று நிமிடங்கள் கருத்துக்களை அணித்தலைவர் மீண்டும் முன் வாய்ப்பான் அணித்தலைவருக்கு இரண்டு வாய்ப்புகள் இதுதான் வந்து பட்டிமூட்டத்துடைய மரபு அதே மாதிரி நேரம்னா நேரம் சரியாக பார்க்கணும் நாலு நிமிடம் முடிந்த பிறகு ஒரு மணி அடிக்கப்படும் மணினா இதான் இதை கவனத்தில் இருக்கணும் அஞ்சாவது நிமிஷம் வரும் பொழுது மைக்க பிடிச்சிருவோம் நாங்கள் நீர் திருப்பி உட்காருங்கன்னு சொல்லுவோம் ஆனால் அதுக்கு முன்னாடியே சில பேர் உட்காரத்தில் தயாராக இருக்கீங்க மாதிரி தெரியுது என்ன அப்போ நாலு நிமிடத்திற்கு மைக்கில் வந்து மணி அடிக்கப்படும் ஐந்து நிமிடத்தில் போய் உட்காந்துடணும் இன்ஷால அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பட்டிமன்றத்துடைய இதை ஆரம்பிக்கும் பொழுது நேரம் இல்லாத காரணத்தினால் நீங்கள் வந்து தலைவர் அவர்களே வந்துருக்கூடியவர்கள சொல்லி நேரத்தை கடத்திடக்கூடாது அதில் சொல்லி கடத்திடக்கூடாது சலான் சொல்லணும் மிஸ்லான்னு ஆரம்பிச்சிடணும் அவ்வளோதான் ஏன்னா ஹம் செலவா எதுவுமே தேவையில்லை அது பயானுக்கு வச்சுக்கலாம் பட்டிமன்றத்துக்கு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய தலைப்பெண்ணான் சொல்லிவிட்டு நான் வாழ்கிறது என்ற தலைப்புக்கு நான் பேச வந்திருக்கிறேன் இவருடைய கருத்துக்கள் இது தான் அப்படின்னு சொல்லி பேசுங்க எதிரணியை வந்து வெட்டி பேசுகிறதா இருந்தால் இவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து சரியில்லை இதற்கு இதுதான் ஆதாரம் மாற்று கருத்து இருக்குன்னு சொல்லி சொல்லிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வைங்க இது வந்து ஒரு பயிற்சி தான் அதனால் வந்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை நாம தான் இருக்கிறோம் நாம தான் திரலாம் இந்த பள்ளியாசம் ஃபுல்லாக குழுமி இருக்கிறோம் மலக்குமார்களோட அதனால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் தாராளமாக தைரியமாக பேசுங்க இன்ஷாலாக இட இடையில ஏதாவது நம்ம மனசுக்கு வந்தாலும் ஏதாவது கேள்வி கேட்ட முடிச்சோம்னா அதுக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்கள் என்ன நீ போய் பேசிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்மளை என்ன செய்யலாம் பேசிட்டு போயிட்டா இருக்கலாம் அப்போது பட்டிமன்றது எந்த ஒரு இலக்கியத்திலும் எந்த ஒரு சமூகத்திலும் இல்லாத தமிழ் சமூகத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு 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 வாய்ப்புன்னு சொல்லலாம் பட்டிமன்றன்றது இது இருக்குல்ல அந்த முறை எந்த மொழியில் எந்த சமூகத்தில் எந்த இதுலையுமே கிடையாது தமிழுக்கு மட்டும்தான் ஒருத்தர் சொல்லக்கூடிய கருத்தை அந்த வெட்டி பேசக்கூடிய இந்த நடைமுறைன்றது நீங்கள் தெலுங்கில் பார்த்தாலும் சரி மலையாளத்தில் பார்த்தாலும் சரி இல்லை அரேபியில் பார்த்தாலும் சரி இந்த மாதிரி வச்சு பேச மாட்டாங்க ரெண்டு அணியாக கருத்தரங்கம் வைப்பாங்க அல்லது வந்து வேறு சுழலும் சொல்லறங்கன்னு சொல்லிட்டு வைப்பாங்க ஒரே தலைப்பில் பத்து பேர் பேசுவாங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க அல்லது ஒரு தலைப்பு கொடுத்து நாலு தலைப்பு கொடுப்பாங்க ஏன்னா தற்காலத்துக்கு எது சிறந்தது பணமா படிப்பா குடும்பமா உறவா அப்படின்னு கொடுப்பாங்க பட்டிமன்றமாக இருக்காது அவங்க நாளுக்கு நாலு பேர் வந்து பேசிட்டு போயிடுவார் அது வெட்டி ஒட்டிலாம் பேச மாட்டாங்க அது இந்த சுழலும் சொல்லரகம் அப்படின்ற மாதிரி ஒன்று வரும் அல்லது ஒரே தலைப்பு கொடுத்துருவாங்க இன்றைய சமூகத்திற்கு எது தேவை அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்களுடைய காலத்தில் சொல்லிகொண்டு போயிடுவாங்க ஆனால் பட்டிமன்ற இந்த இந்த அமைப்பு இருக்குல்ல இந்த இது வந்து தமிழ் ஆரம்பித்த காலத்திலேருந்தே இருக்குது பெரிய பெரிய அரச நிகழ்ச்சிகள் எல்லாம் இது வந்து நடக்கும் பெரும் பெரும் புலவர்கள் பெரும் பெரும் படித்தவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த மண்டபத்திலே என்ன செய்வாங்க அதை வந்து நடத்துறதா வந்து நம்ம இலக்கியத்தில் இலக்கணத்தில் படிச்சிருக்கிறோம் இது வந்து பட்டி மண்டபமே கிடையாது சோலாம் இந்த பேர் என்ன சொன்னால் பட்டி மண்டபம் மண்டபத்தில் நடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றது தான் இரு அணிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் எப்படி போர்க்களத்தில் போரிட்டு கொள்கிறார்களோ அதே மாதிரி இது ஒரு போர்க்களம் இது மண்டபத்தில் நடக்கக்கூடிய ஒரு போர்க்களம் அவ்வளோதான் இது வந்து வார்த்தைகளால் தான் என்ன செய்யணும் வெட்டணும் வீழ்த்தணும் இன்னொன்று இதில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் கண்ணியமாக இருக்கணும் அதே மாதிரி வந்து என்ன சொன்னச்சுன்னா மரியாதையாக இருக்கணும் எந்த விதமான சபை நாகரீகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது இதெல்லாம் இதனுடைய சாதாரண நடைமுறைகள் அதே மாதிரி எதிரணியில் பேசக்கூடிய நம்முடைய சொந்த தம்பியாக இருந்தாலும் சரி சொந்த நெருங்கிய நன்மை தானும் சரி போடலாம் பேசக்கூடாது வாடிப்பொடின்னு பேசக்கூடாது ஏன்னா இந்த சபை நாகரீகம்னு ஒன்று இருக்குது அதை மாதிரி நம்ம பார்த்துக்கணும் ஏன்னா அதே மாதிரி பேசும்பொழுது எப்படி ஒரு சட்டமன்றத்தில் ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்களோ அதே மாதிரி நடுவரை பார்த்தா நீங்கள் பேசணும் சொல்லணும் விஷயத்தை நடுவர் அவர்களை ஒரு சொன்ன கருத்து தப்புன்னு சொல்லணும் நேரடியாக அவரை பார்த்து சொல்லக்கூடாது நீங்கள் சொன்ன கருத்து தப்புங்க வெளியே வாங்க பாஸ் பார்த்துக்கலாம் ரெண்டுல உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லக்கூடாது நேரடியாக என்ன சொல்லலாம் நடுவர் அவர்களே அவர் சொன்னக்கூடிய கருத்து தப்பு இது எப்படி சமுதாயத்துக்கு ஒத்து வரும் இப்படி தான் பேச நீங்கள் பேசும்போது அப்படி தான் அவர் அவரும் சொல்லக்கூடாது நேரடியாக இப்போ சட்டசபையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சபாநாயகரை பார்த்தா என்ன செய்வாங்க முதலமைச்சர் பேசுவார் ஆமாம் என்ன இந்த மாதிரி மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் சபாநாயகர் மூலமாக அவைத்தலைவர் தலைவர் மூலமாக சொல்லுவாங்க அதே மாதிரி தான் என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நமக்கு வந்து இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்மளை பார்த்தா என்ன செய்யணும் பேசணும் நாம தான் என்ன செய்வோன்னு சொன்னால் அதை பதில் சொல்லுவோம் அந்த அடிப்படையில் இதை பார்த்துங்க சார் இது வந்து இது பட்டிமன்றத்தில் சின்ன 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 விதிமுறைகள் தான் ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது பெரிய பட்டிமுறை இருக்கும்போது பெரிய விதிமுறைகள் நம்ம பார்த்துக்கலாம் இது புரிஞ்சது எல்லாத்துக்கும் அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு மணி அடிக்கப்படும் அஞ்சாம் நிமிஷத்தில் நீங்கள் சொல்லிட்டு வந்து உட்காந்துடணும் ஓகேவா இதுதான் விஷயம் உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக அடிச்சு சொல்லுங்கள் பயப்பட வேணாம் யாருமே இல்லை லைவ்லாம் போகல ஒன்லி ரெக்கார்டர் மட்டும்தான் இன்ஷாலா ஓகேவா ரெக்கார்டர் பண்ணி அவர் எடிட் பண்ணி தான் அதுக்கப்புறம் நம்ம யூடியூபில் ஃபேஸ்புக்கில் ஏற்ற போகிறோம் மாதிரி என்னென்னு சொன்னால் இன்றைக்கி நடக்கிறது வந்து ஒரு ரிகர்சல் தான் இதில் எப்படி நம்ம பேசி எப்படி இந்த கருத்துக்கு வைக்கணும்னு பார்த்து இன்ஷல்லா ஒரு பெரிய லெவலில் வரக்கூடிய உரமா அதுக்கு அடுத்த வாரமாக ஒரு போட்டி மட்டுந்தான் நோம்பு முடிவு வச்சிருவோம் பொதுமக்கள்லாம் கூப்பிட்டு வச்சு நம்ம சங்கத்தில் இவ்வளோ பேர் திறமையாக அந்த மாதிரி பேசுகிறவங்க இருக்கிறாங்க இப்போ பத்து பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஆறு பேராது செலக்ட் பண்ணி ரொம்ப நல்லா சிறப்பாக இல்லைன்னா பத்து பேருமே நல்லா பேசிட்டிங்கன்னு சொன்னால் பத்து பேருமே என்ன செஞ்சுருவோம் பட்டிமன்றத்துக்கு நோட்டீஸில் பேரை போட்டு இந்த அணியில் வேற ஒரு தலைப்பு கொடுத்து அல்லது இதே தலைப்பு கொடுத்து இதெல்லாம் சிறப்பாக பேச போகிறாங்கன்றதை இன்னும் பக்கவாக பிளான் பண்ணி சிறப்பாக செய்யலாம் இன்ஷால்ல அப்போ பட்டிமன்றத்து தலைப்பு பார்த்துருவோம் இன்றைய இஸ்லாமிய சமூகம் சமூக ஊடகங்களால் வாழ்கிறதா அல்லது விழுகிறதா அப்போ நம்முடைய சங்கத்தினுடைய மேலாண்மை குழு மற்றும் செயற்குழு உயர் குழு உயர்மட்ட குழு எல்லாத்தையும் நம்ம கேட்டுருணும் ஏதாவது தலைப்புகள் சொல்லுங்களேன் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி வழமை போல வந்து வெளியே பல இடங்களில் போய் பெரிய பெரிய ஆளுமலாக இருக்கக்கூடிய நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் கேட்டிக்குன்னு வந்துட்டு அந்த மூணு நாலு பேர் தலையில் தான் எது சொன்னாலும் நீங்களே பார்த்து நீங்களே சொல்லுங்கள் நீங்களே பேசிட்டு போங்க அப்படின்ற அடிப்படையில் ஒருத்தர் கூட நாலு அஞ்சு நாள் ஒரு வாரம் பார்த்தா பதில் வரல அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மதர்சாவினுடைய ஆண்டு விழாவுக்காக வேண்டி ஒரு பட்டிமன்றத்தை மாணவர்கள் நடத்தக்கூடிய பட்டிமன்றம் மாணவர்கள் மதர்சாவுடைய மாணவர்கள் நடத்தக்கூடிய ஒரு நோட்டீஸ் வந்துச்சு அப்போ நம்முடைய மோனா துணைத் தலைவர் ஜெயலலிதைக்கு மெசேஜ் இதை ஐசி இந்த தலைப்பு நல்லா இருக்குதா பாருங்கள் அப்படின்னு கேட்டேன் ஆ பார்த்துட்டு சூப்பராக இருக்கா சி இதே நம்ம சங்கத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க உடனே தான் இந்த தலைப்பு நம்ம போட்டோம் இது வந்து மாணவர்கள் பேசுகிறாங்க இதே பெரியவங்க நீங்கள் பேச போகிறீங்க வேறு ஒன்றும் கிடையாது கொடுத்துவா மாணவர்கள் அங்கே பேசி முடிச்சிட்டாங்க அந்த பேசி முடிச்ச வீடியோ வந்தால் கூட உங்களுக்கு நிறைய பாயிண்ட்லாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா ஆனால் நீங்கள் பேசுகிறத வச்சு நம்ம அவங்களுக்கு அனுப்பி பாயிண்ட் எடுத்துக்க சொல்லுவோம் அடுத்தது போகும்போது வேறு ஏதாவது தலைப்புடன் எதிர்பார்த்தோம் ஆனால் தலைப்பு வரல ஆனால் இதையே வச்சுக்கிட்டோம் அப்போ இன்றைய இஸ்லாமிய சமூகம் இன்றைய இஸ்லாமிய சமூகம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் சமூகம் இருக்கா இல்லையா அது கை குழந்தையிலிருந்து இருக்கக்கூடிய முஸ்லீமாக களிமா சொல்லி வாழக்கூடிய சமூகம் அவர் வந்து சுதந்திர இருக்கட்டும் அல்லது ஒரு வஹாபியாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஷியாவாக இருக்கட்டும் என்ன வேறு எந்த இதாக இருக்கட்டும் முஸ்லீம்ன்ற பெயரில் பெயர் தாங்கியிருந்தாலும் கூட இந்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு வாழக்கூடிய சமூகம் அவர் வந்து இந்தியராக இருக்கட்டும் அல்லது அரபு நாட்டுக்காராக இருக்கட்டும் அமெரிக்காவில் வாழட்டும் நீங்கள் யாரோடனா எடுத்துக்கலாம் இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம் ஒரு கூட்டமைப்பாக வாழ்கிறாங்கல்ல ஒரு சின்ன குக்கிராமத்தில் வாழ்வாங்க அது பெரிய நகரத்தில் வாழ்வாங்க அது பெரிய நாடுகளை பிடிச்சி இந்த மாதிரி அரசாங்கம் நடத்திட்டு இருப்பாங்க அப்போ இதுவெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்தது தான் இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த இந்த இஸ்லாமிய சமூகம் இது ஒரு பாயிண்ட் இது வந்து ஒரு தலைப்பினுடைய ஒரு பகுதி ரெண்டாவது பகுதி என்னன்னு சொன்னால் சமூக ஊடகம் ஊடகம்னா என்ன சமூக ஊடகம்னா என்ன அப்படின்னு சொன்னால் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது ஊடகம் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்னென்னு சொன்னால் வந்து பொதுத்தன்மை ஆகாத தனிப்பட்டவருக்கு தான் ஊடகம்னு சொல்கிறது அதாவது வந்து அது வந்து சொல்லுவாங்க ஆனால் எதிர்க்குறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க உதாரணமாக டிவி இருக்குது டிவி நம்ம பார்க்கத்தான் முடியும் நீங்கள் டிவிட்டு போய் ஏதாவது பேச முடியுமா முடியாது ரேடியோ இருக்குது கேட்கத்தான் முடியும் நீங்கள் ரேடியோக்கு இருந்தாலும் எழுதி அனுப்பினா கூட அவங்க நினச்சா தான் வாசிப்பான் ஏன்னா பதில் சொல்லுவான்னா சொல்ல மாட்டான்னா சொல்ல மாட்டான் அப்போ கேட்கத்தான் முடியும் டிவியை பார்க்கத்தான் முடியும் பத்திரிகை இருக்குது டெய்லி பேப்பர் டெய்லி பேப்பர் இருக்குது வார இதழ் மாத இதழ் நாலு இதழ் சொல்லிட்டு எழுத்துப்பூர்வமாக வரக்கூடியது இருக்கா இல்லை அதை நீங்கள் படிக்கத்தான் முடியும் திரும்பி அது நீங்கள் பதில் சொல்ல முடியுமா முடியாது இதுக்குப் தான் ஊடகம் ஆனால் சமூக ஊடகம்ன்றதுனா அப்படியே மாற்றம் நாம் ஒன்று சொன்னோம்னா அது நம்ம திருப்பி பதில் சொல்லலாம் நம்ம இப்போ நான் ஒரு விஷயத்தை எழுதுணேன்னு சொன்னால் இது தவறு சரி அல்லது ஆதரவு அல்லது எதிர்ப்புன்றதை அதிலே பதிவு செய்யணும் இதுதான் இது பிறகு தான் சமூக ஊடகம் சமூகத்திற்கு பொது இருக்கக்கூடியது ஊடகம் சொன்னால் ஒரு ஒரு தனிப்பட்ட குறிப்பிட்ட மட்டும் உடமையானது அவர் நினைச்சதை சொல்லுவார் நாம் காதலை வாங்கிட்டு கேட்டுட்டு படிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான் சமூக ஊடகம்ன்றது அப்படி கிடையாது பதில் சொல்வதற்கு நம்முடைய கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கு ஆதரவு சொல்வதற்குள்ள தான் சமூக ஊடகம் அதே மாதிரி ஊடகம்னு சொன்னால் அதுக்கு வந்து பெரும் பெரும் வசதிப்படைத்திற்கு தான் ஊடகம் உதாரணமாக ஒரு டிவி நடத்துகிறான் ஒரு பத்திரிகை நடத்துகிறான் ஒரு ரேடியோ நடத்துகிறான் அப்படின்னு சொன்னால் அது பேர் பெரும் பெரும் பணக்காரர்கள் ஆனால் சமூக ஊடகம்ன்றது என்ன தெரியுமா ஒரு சாதாரண ஒரு ஏழை கையில் அந்த ஊடகம் இருக்கும் உதாரணமாக இப்போ ஒரு கையில் ஒரு ஃபோன் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு ஃபேஸ்புக்கு உடனே அப்போ ஓ ஓப்பன் பண்ணிடலாம் தேக்க மாட்டான் அதுக்கு லட்சக்கணக்கில் பணமாக வேணும் ஒரே ஒரு நூறு எம்பி இருந்தால் போதும் ஒரு ஊடகத்தை ஓப்பன் பண்ணிடலாம் இதுக்கு பேர் சமூக ஊடகம் அப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அதே மாதிரி சம் ஊடகத்தை நடத்துகிறவங்க பெரும் பெரும் பண முதலாளிகள் இருப்பாங்க அல்லது பெரும் தலைவர்களாக இருப்பாங்க ஆனால் சமூக ஊடகம்னு சொன்னால் சாதாரண அடிமட்ட தொண்டன் அடிமட்ட மனிதன் கூட நடத்தும் அந்த சமூக ஊடகம் அதே மாதிரி வந்து ஊடகம்னு சொன்னால் பெரும் முதலாளிகளுடைய குரல் தான் வெளியே வரும் பெரிய முதலமைச்சர் எம்எல்ஏ எம்பி தலைவர் அல்லது காசு கொடுத்தா செய்தி போடக்கூடிய தான் வரும் ஆனால் சமூக ஊடகங்கள் என்ன தெரியுமா சாதாரண சின்ன நாள் கூட இதனுடைய கருத்தை பதிவு வைக்கலாம் அதெல்லாம் நீங்கள் போயிட்டு இருக்கும்போது யூடியூபில் ஒரு வீடியோ போட்டு போயிட்டே இருக்கலாம் அதில் ட்விட்டரில் ஒரு சின்ன ட்விட்டர் போட்டு இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு பிரச்சனை நடக்குது முதலமைச்சர் விட்டு போயிட்டே இருக்கலாம் இதுக்கு பிறகு தான் சமூக ஊடகம் அப்போ ஊடகம்ன்றது வேற சமூக கூடம்ன்றது வேறு சமூக ஊடம்ன்றது ஒரு பொதுத்தன்மை உடையது ஏ ஆ முதல் அக்கன் அவரை ஏழை முதல் பணக்காரன் வரை ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோரும் பயன்படுத்தக்கூடியது பிறகு தான் சமூக ஊடகம் அப்போ இன்றைய இஸ்லாமிய சமூகம் நீங்கள் பழைய காலத்து இஸ்லாமிய சமூகத்தை எடுத்துடக்கூடாது ரசூலா காலத்தில் என்ன சமூக ஊடகம் இப்படி இருந்துச்சு அல்லது சஹாபர் காலத்தில் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பழைய காலத்தை கொண்டு வரக்கூடாது இன்றைய காலத்தில் இப்போது நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் இந்த இஸ்லாமிய சமூகம் அப்படின்றத ஒரு பகுதி ரெண்டாவது பகுதி சமூக ஊடகம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் ரெண்டாவது விஷயம் அதனால ஊடகத்தை கொண்டு வரக்கூடாதுன்னா கொண்டு வரலாம் ஆனால் அது மெயின் கிடையாது சமூக ஊடகத்தை நம்ம கொண்டு வரணும் மூணாவது வாழ்கிறதா வீழ்கிறதா நம்முடைய சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம் வாழ்ந்துடுச்சு வாழ்ந்துட்டே இருக்குதா நம்ம சொல்ல சொல்ல ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது இதனால் எப்படி முன்னேற்றம் அடைகிறாங்க எப்படி வந்து அவங்களுடைய பாதையை வந்து நல்லபடி கொண்டு போகிறாங்க அந்த வாழக்கூடிய விஷயங்களை ஃபுல்லாக இந்த மக்கள் சொல்லணும் இல்லைங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது வீழ்ந்துட்டு தான் இருக்குது சமூகம் வந்து பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது இவங்க சொல்கிறாங்க வானத்துக்கு போயிட்டு இருக்குது வானமே இல்லைன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை கபூரை தோண்டி போச்சுட்டு கிடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வீழ்கிறது இந்த என்ற கருத்தில் நீங்கள் பேசணும் மாற்றி கீற்றி பேசிடாதீங்க கடைசியில் முடிக்கும் பொழுது இன்றைய இஸ்லாமிய சமூகம் என்று நீங்களோ அல்லது வாழ்கிறது நீங்களோ பேசுங்கன்னு சொன்னால் மார்க் போட மாட்டோம் உங்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணுவோம் ஓகேவா அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க இவ்வளோ தான் ஏன்னா நிறைய விஷயம் பேசலாம் ஒவ்வொன்றுக்குமே நம்மளே பேசினு தான் நடுவராக பேசுனா பேசுனா அப்புறம் நீங்களாம் பேசுகிற டைம் இருக்காது அதனால் இன்ஷா இல்ல அந்த பழைய பட்டிமன்றத்தினுடைய மரபு பிரகாரம் நம்ம சங்கத்தில் வந்து இதுவரை வந்து யாரக்குறையாக வந்து ஒரு ரெண்டு மூணு பட்டிமன்றம் இடத்தில் முத முதலாக நான் வந்து கொயத்தில் வந்து இஸ்லாமிய பட்டிமன்ற இடத்தை நம்முடைய கொய்த்து இஸ்லாமிய சங்கம் தான் நம்முடைய சங்கத்துடைய ஏழாம் ஆண்டு மீலாதி விழாவிற்காக வேண்டி நம்முடைய பேராசிரியர் கான் ஹான் பாக்கவி அவங்க தான் தமிழகத்தினுடைய இஸ்லாமிய பட்டிமன்றத்தினுடைய கதாநாயகன் பட்டிமன்றத்தை பட்டி தொட்டியெல்லாம் சேர்த்தது தான் அதில் தான் நம்ம அனைத்து சிறப்புந்தர்கள் சதியுதன் பாக்கவி ஜா பிரசாதிக்கு பாக்கவி ஆசேலாம் அப்தார் பாக்கவி பீர் முகமது பாக்கவி நம்ம யாரெல்லாம் கூப்பிட்டோமோ எல்லாம் அதில் வந்து பேஸ்ட்டு பே போய் ஒவ்வொரு ஊராக பேசினவங்க தான் அவங்க இங்கே வந்த பிறகு தான் முதல் பட்டிமன்றத்தை நம்ம வச்சோம் ஏன்னா அதுவும் இங்கே இருக்கக்கூடிய ஆலிம்களும் ஆலிமல்லார்களும் பேசி இது மட்டும் அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் முனைவர் அப்துல் சமத் வந்தாங்க கர்த்ராவத்தர் காலேஜுடைய தமிழ் துறை தலைவர் அவங்க மூலிமா ஒரு பட்டிமன்றம் வச்சோம் அதுக்கப்புறம் வந்து நம்ம க பீர் முகமது ஹஜரத் வந்தாங்க அவங்க வந்திருக்கும் போது ஒரு பட்டிமன்றம் வச்சோம் மூணு பட்டிமன்றம் அப்புறம் கருத்தரங்கம் சொல்லிட்டு நிறையா நடத்திருக்கிறோம் சுலகம் சொல்லறும்னு சொல்லிட்டு நிறையா நடத்திருக்குறோம் அதில் பேசின பெருமக்கள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க அதனால் வந்து நம்ம வந்து இன்றைய பட்டிமன்றத்தை ஆரம்பிச்சிடலாமா எல்லாம் தயாராக இருக்கீங்களா சரி